நாடு முழுவதும் ரம்ஜான் பண்டிகை இன்று கோலாகல கொண்டாட்டம். சிறப்பு தொழுகைகளில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. ஒருவருக்கு ஒருவர் ஆற தழுவி வாழ்த்துக்களை பரிமாறி உற்சாகம்.
ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அளிக்கட்டும் என வாழ்த்து.
ஈகை திருநாளாம் ரம்ஜான் பெருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் என் இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma வாழ்த்து. உலகில் அமைதியும் சமாதானமும் தழைத்திட உறுதியேற்போம் என்று கூறி மகிழ்ச்சி.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இஸ்லாமியர்களின் பாதுகாவலராக விளங்கியவர் என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma புகழாரம். நாகூர் தர்கா சந்தனக்கூடு கந்தூரி திருவிழாவிற்கு சந்தனக்கட்டைகளை இலவசமாக வழங்க ஆணையிட்டது உள்ளிட்ட திட்டங்களை வழங்கியவர் அம்மா என பெருமிதம்.
தேர்தல் பிரச்சாரத்திற்காக வரும் பதினைந்தாம் தேதி அம்பாசமுத்திரம் வருகை தரும் பிரதமர் நரேந்திர மோடி. ஹெலிகாப்டர் இறங்கும் தளம் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆய்வு.
தேர்தல் பிரச்சாரத்திற்காக இரண்டு நாள் பயணமாக நாளை தமிழகம் வருகிறார் அமித்ஷா. மதுரை சிவகங்கையில் நடைபெறும் வாகன பேரணியிலும் பங்கேற்க ஏற்பாடு.
அருணாச்சல பிரதேசத்தின் எல்லையோரம் மேலும் நூற்று எழுபத்து ஐந்து கிராமங்களை உருவாக்க சீனா திட்டம். இந்திய சீன எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிற்கு அருகே ராணுவ உள்கட்டமைப்பை மேம்படுத்த உள்ளதாக அதிர்ச்சி தகவல்.
இந்தியாவிற்கு சீனாவுடனான உறவு மிக முக்கியமானது என பிரதமர் மோடி கருத்து. இருதரப்பு உறவுகளில் முன்னேற்றம் காணவும் விரும்புவதாக அமெரிக்க செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி.
இந்தியாவில் பிரதமர் மோடியுடனான சந்திப்பை எதிர்நோக்கியுள்ளதாக எலான் மஸ்க் பதிவு. டெஸ்லா தொழிற்சாலையை இந்தியாவில் தொடங்குவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தகவல்.
சுய லாபத்திற்காக தமிழகத்திற்கு அதிகளவு கேடு விளைவித்துக் கொண்டிருக்கிறது திமுக அரசு. மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி குற்றச்சாட்டு.
தமிழகத்தில் பிரிவினைவாத செயலில் திமுக அரசு ஈடுபட்டு வருவதாக பிரதமர் மோடி தாக்கு. தேர்தலில் திமுக காங்கிரசுக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என பேச்சு.
ஊழல் செய்ய மக்கள் மீது சுமையை திணிக்கிறது திமுக அரசு. ஊழலுக்கு மற்றொரு பெயர்தான் திமுக என மேட்டுப்பாளைய பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி விமர்சனம்.
ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு பொய்களை சொல்லி திமுக அரசு மக்களை ஏமாற்றி வருகிறது. திமுகவின் தேசியத்திற்கு எதிரான கொள்கை விரோத போக்கை வெளியேற்றுகிற தேர்தல்தான் இது என பிரதமர் ஆவேசம்.
பெண்களை இழிவுபடுத்துவதில் காங்கிரசும் திமுகவும் கைகோர்த்து செயல்படுவதாக பிரதமர் மோடி காட்டம். தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மாவை இழிவுபடுத்தியவர்கள் திமுக காரர்கள் என பிரதமர் ஆவேசம்.
தற்போதைய மக்களவைத் தேர்தல் இரு சித்தாந்தங்களுக்கும் இடையே நடக்கும் யுத்தம். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கருத்து. பொய்களை அள்ளி வீசுவதால் வரலாற்றை மாற்றிவிட முடியாது என்றும் எக்ஸ் வலைதளத்தில் பதிவு.
தமிழகத்தில் மக்களவை தேர்தல் நெருங்குவதை ஒட்டி வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் பெயர் சின்னம் ஒட்டும் பணி தீவிரம். தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் நேரில் ஆய்வு.
மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழகத்தில் சூடுபிடித்த தேர்தல் பிரச்சாரம். அரசியல் கட்சித் தலைவர்கள், வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு.
தமிழகம் முழுவதும் பணப்பட்டுவாடாவை தடுக்க தேர்தல் பறக்கும் படையினர் மற்றும் வருமான வரித்துறையினர் தீவிர சோதனை. இதுவரை நூற்று நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்.
மல்லிகை பூ வாங்குவதற்கும் தேநீர் குடிப்பதற்குமே இலவச பேருந்தில் பெண்கள் பயணிக்கிறார்கள். திமுக எம்பி ஆ ராசா மீண்டும் சர்ச்சை பேச்சு.
காத்தாட போய் ஒரு டீ எல்லாம் ஃப்ரீ. மகளிர் காலையில ஒரு தடவை மல்லிகைப்பூ வாங்கணும்னா டவுன் பஸ். வீட்டுக்காரர் எங்கம்மா வீட்டுக்காரர் எங்கம்மா போறாரு? இருயா மல்லிகைப்பூ வாங்கிட்டு திரும்ப வர்றேன். சாயங்காலம் காத்தாட போய் ஒரு டீ எல்லாம் ஃப்ரீ. மகளிர் கா.
நாடாளுமன்ற தேர்தலுக்காக இருநூறு கோடி ரூபாய் ஹவாலா பணத்தை தமிழகம் முழுவதும் தமிழகம் கொண்டுவர முயற்சி. சென்னை விமான நிலையத்தில் சிக்கிய ஹவாலா தரகரிடம் வருமான வரித்துறை நடத்திய விசாரணையில் அதிர்ச்சி தகவல்.
சிவகங்கையில் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்திற்கு எதிராக சொந்த கட்சியினரே கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு. எம்எல்ஏ மாங்குடி ஆதரவாளர்களுக்கும் கட்சியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு.
தேனியில் முதலமைச்சர் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்திற்கு மது போதையில் வந்த திமுகவினர். பொதுவெளியில் மது அருந்திவிட்டு பங்கேற்ற நிர்வாகிகளால் பொதுமக்கள் அதிருப்தி.
தேர்தல் பத்திர திட்டத்தில் வெளிச்சத்திற்கு வந்த மேலும் ஒரு முறைகேடு. தொடங்கி மூன்று ஆண்டுகள் நிறைவடையாத இருபது நிறுவனங்கள் நூற்று மூன்று கோடி ரூபாய் நிதி வழங்கி இருப்பது கண்டுபிடிப்பு.
டெல்லி ஆம் ஆத்மி அமைச்சர் ராஜ்குமார் ஆனந்த் திடீர் ராஜினாமா. கட்சியில் இருந்தும் விலகுவதாக அறிவித்ததால் டெல்லி அரசியலில் பரபரப்பு.
பாஜக மீதான அச்சத்தால் ராஜ்குமார் ஆனந்த் பதவி விலகியுள்ளார். ஆம் ஆத்மி கட்சி குற்றச்சாட்டு.
மக்களவை தேர்தலுக்கான பத்தாவது கட்ட பாஜக வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. உத்தரப்பிரதேசத்தில் பள்ளியா தொகுதியில் முன்னாள் பிரதமர் சந்திரசேகரின் மகன் நீரஜ் சேகர் போட்டி.
பீகாரில் ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி சார்பில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிவிப்பு. லாலு பிரசாத் யாதவின் இரண்டு மகள்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு.
மக்களவை தேர்தலை முன்னிட்டு சமாஜ்வாதி கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியீடு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், அக்னிபாத் திட்டம் ரத்து செய்யப்படும் என வாக்குறுதி.
மக்களவைத் தேர்தலில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் மகன் அனில் அந்தோணி தோற்க வேண்டும். கேரள காங்கிரஸ் மூத்த தலைவர் ஏ கே அந்தோணி பேட்டி.
பல்கலைக்கழக மானியக் குழுவின் உறுப்பினராக ஜோஹோ கார்ப்பரேஷன் நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு நியமனம். மூன்று ஆண்டுகள் காலம் பதவியில் இருப்பார் என்று மத்திய அரசு அறிவிப்பு.
ஐநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் பண மோசடி வழக்கில் கைதான ஜெட் ஏர்வேஸ் நிறுவனர் நரேஷ் கோயலுக்கு ஜாமீன் மறுப்பு. புற்றுநோய் மேல் சிகிச்சைக்காக ஜாமீன் கோரியதை நிராகரித்தது மும்பை சிறப்பு நீதிமன்றம்.
மேற்கு வங்கத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பரபரப்பு. பெண் ஒருவரை பாஜக எம்பியும் வேட்பாளருமான ககன் முர்மு முத்தமிட்டதால் சர்ச்சை.
அரவிந்த் கெஜ்ரிவாலை முதலமைச்சர் பதவியில் இருந்து நீக்க கோரிய மனு தள்ளுபடி. வழக்கு தொடர்ந்த ஆம் ஆத்மி முன்னாள் அமைச்சர் சந்தீப் குமாருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தது உச்சநீதிமன்றம்.
பதஞ்சலி வழக்கில் யோகா ஆசிரியர் பாபா ராம்தேவின் மன்னிப்பை ஏற்க உச்சநீதிமன்றம் மீண்டும் மறுப்பு. உச்சநீதிமன்ற உத்தரவை வேண்டுமென்றே மீறுவதாக கண்டனம்.
பதஞ்சலி தொடர்பான உச்சநீதிமன்ற வழக்கில் இடை மனுதாரராக சேர்க்க கோரியவருக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம். விளம்பர நோக்கத்திற்கு வாய்ப்பளிக்க நாங்கள் விரும்பவில்லை என கூறி உச்சநீதிமன்றம் அதிரடி.
மக்களவைத் தேர்தலை ஒட்டி பாலநாடு பகுதியில் ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி பிரம்மாண்ட வாகன பேரணி. ராட்சத கிரேன் மூலம் மாலை அணிவித்து தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு. பெங்களூருவில் சுத்தமான ஆடை அணியாத இளைஞரை மெட்ரோ ரயிலில் பயணிக்க அனுமதி மறுத்ததால் சர்ச்சை. பயணி போதையில் இருந்ததாக சந்தேகம் எழுந்த நிலையில் விசாரணைக்கு பின் அனுமதிக்கப்பட்டதாக மெட்ரோ நிர்வாகம் விளக்கம்.
மத்திய பிரதேச மாநிலம் கார்கோனை புரட்டி போட்ட திடீர் புழுதி புயல், பல வீடுகள் சேதம்.
ரம்ஜான் மாதத்தில் மட்டும் சுமார் அறுபது லட்சம் பிரியாணி ஆர்டர்கள் பெறப்பட்டதாக ஸ்விக்கி தகவல். வழக்கமான மாதங்களை விட பதினைந்து சதவிகிதம் அதிகம் என அறிக்கை.
நாட்டிலேயே அதிகபட்சமாக ராஜஸ்தான் மாநிலம் பார்மரில் நூற்று எட்டு புள்ளி மூன்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவு. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல்.
தமிழகத்தில் தருமபுரி, ஈரோடு உள்ளிட்ட ஒன்பது இடங்களில் சதம் அடித்த வெயில். அதிகபட்சமாக திருப்பத்தூரில் நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் தகவல்.
மயிலாடுதுறையில் இருந்து மாயமான சிறுத்தை மீண்டும் திரும்பியதால் பொதுமக்கள் அச்சம். இரவில் தெர்மல் ட்ரோன் மூலம் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட வனத்துறையினர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் உள்ள இரு பிரபல தங்க நகை கடைகளில் வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை. பல மணி நேரமாக நடைபெற்ற ரெய்டில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல்.
மறைந்த முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பனின் உடல் முழு அரசு மரியாதையுடன் தகனம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள மின் மயானத்தில் ஏராளமானோர் இறுதி மரியாதை.
ராமநவமியை முன்னிட்டு தமிழகத்தின் பதினொன்று மாவட்டங்கள் வழியாக யாத்திரை செல்ல சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி மறுப்பு. ஏதாவது ஒரு மாவட்டத்தில் யாத்திரை செல்ல அனுமதி.
பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தபால் வாக்கு செலுத்துவதை புறக்கணித்த ஏகனாபுரம் மக்கள். வாக்களிக்க தயாராக இல்லை என கூறி அதிகாரிகளை திருப்பி அனுப்பிய முதியவர்கள்.
திருப்பத்தூர் மாவட்டம் புங்கம்பட்டு ஊராட்சியில் உரிய சாலை வசதி இல்லாததால் பொதுமக்கள் அவதி. வீடுகளில் கருப்பு கொடி கட்டி பதினான்கு கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம்.
ஈரோடு மாவட்டம் சூரம்பட்டியில் உள்ள அரசு டாஸ்மாக் கடையை அகற்றாமல் அதிகாரிகள் அலட்சியம். ஆத்திரமடைந்த பொதுமக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவிப்பு.
திருச்சியில் காவிரி ஆற்றில் இறங்கி விவசாயிகள் போராட்டம். விளைபொருட்களுக்கு இரட்டிப்பு லாபம் வழங்காததை கண்டித்து முழக்கம்.
விழுப்புரத்தில் தரமற்ற சிமெண்ட் சாலை போடப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டம். சாலை மறியலால் விழுப்புரம் சென்னை நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு.
உளுந்தூர்பேட்டை புறவழிச்சாலையில் சென்ற கார் சென்டர் மீடியனில் மோதி தலைகுப்புற கவிழ்ந்து விபத்து. அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் உயிர் தப்பிய மூன்று பயணிகள்.
மாற்றுத்திறனாளிகள் அரசின் அனைத்து சலுகைகளையும் பெற ஒருங்கிணைந்த ஒரே அடையாள அட்டை வழங்க உத்தரவிடக் கோரி வழக்கு. பதில் மனு தாக்கல் செய்ய மத்திய மாநில அரசுகளுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே அனுமதியின்றி மணல் கடத்திய மூன்று மாட்டு வண்டிகள் பறிமுதல். மணல் திருட்டில் ஈடுபட்டவர்களை கைது செய்து போலீசார் விசாரணை.
சிதம்பரம் நடராஜர் கோவிலில் தினசரி வழிபாட்டிற்கு எந்த இடையூறும் செய்யக்கூடாது. காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு.
மலேசியாவில் சிக்கி தவிக்கும் மகனை மீட்டுத் தரக்கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. வேலை பார்க்க அழைத்து சென்று கொடுமைப்படுத்துவதாக வீடியோ ஆதாரத்துடன் குற்றச்சாட்டு.
டெல்லியில் விவசாயிகள் போராட்டத்தில் உயிரிழந்த விவசாயியின் அஸ்தி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் கரைப்பு. இருநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்பு.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வனப்பகுதியில் டன் கணக்கில் கொட்டப்படும் குப்பைகள், வனவிலங்குகள் பிளாஸ்டிக் கழிவுகளை சாப்பிட்டு உயிரிழப்பதாக குற்றச்சாட்டு.